நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்கிற வேகன்சி பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒரு 4 விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 3/1/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா degree, master degree, BE, visual arts படிச்சிருந்தாலும் இதற்கு அப்ளை பண்ணும்படியாக அவங்க கொடுத்துருக்காங்க. Web developer, web administrator, GIS analyst, graphic designer இந்த 4 பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. ஸோ இதற்கான சம்பள விகிதம் பார்த்தீங்கன்னா அப் டு 70,000 வரையிலும் பர் மந்த் ஒவ்வொரு போஸ்டிங்கையும் பொறுத்து அந்த சேலரி பேஸ் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயில்ஸை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் இந்த வேகன்சிஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த Tamil Nadu forest department invites applications from experienced and skilled professional with expertise in web administration, web development, GIS analysis, data analysis or graphic design. So இதுக்கெலாம் வந்து அவங்க வந்து அந்த வேகன்சிஸ் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா temporary basis on consolidate pay பேஸில் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன்ஸ், அதாவது உங்களுடைய சிவிஸ்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா through the online forms accessible via the provided லிங்க்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அது வழியாக தான் நீங்கள் வந்து சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். அந்த லிங்க் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள், கூகுள் ஃபார்ம்ஸ் லிங்க்குன்னு சொல்லிட்டு. ஸோ இதை கிளிக் பண்ணி தான் இதை இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஸோ இது மூலமாக தான் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இந்த ஆன்லைனில் நீங்கள் சப்மிட் பண்ணுறதுக்கான டெட்லைன் பார்த்தீங்கன்னா 3/1/2024 மாலை 5 மணிக்குள்ளால அவங்க சப்மிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இங்கே 2023ன்னு இருக்குது, ஆக்சுவலி அது 2024. ஓகேவா? ஃபிசிக்கல் அப்ளிகேஷன்ஸ்லாம் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்க. அதாவது நீங்கள் போஸ்ட் மூலமாகலாம் அனுப்பக்கூடாது. ஸோ இந்த லிங்க் இருக்கு இல்லையா, ஸோ இது வழியாக தான் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டியிருக்கும், அதாவது சிவிஸை. ஓகேவா? ஸோ சப்மிட் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு எந்த ப்ரொஃபைல் மேட்ச் ஆகுதோ ஸோ அவங்கள வந்து அவங்க வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? ஸோ அவைலபிள் பொசிஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வெப் டெவலப்பர் ஒரு வேகன்சி, வெப் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஒரு வேகன்சி, ஜிஐஎஸ் அனாலிஸ்ட் 2 வேகன்சி, கிராஃபிக்ஸ் டிசைனர் ஒரு வேகன்சி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ஒவ்வொரு போஸ்டிங்க்கான ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் வந்து அவங்க கீழே தனியாக கொடுத்துருக்காங்க. வெப் அட்மினிஸ்ட்ரேட்டர் இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelors in engineering or any master degree with a background in IT related ஃபீல்ட்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum 2 years of working experience in PHP, Java, HTML, MySQL, DBMS, Python, networking.
Knowledge of server management and security protocols இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அண்ட் இந்த பொசிஷனுக்கான டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படிங்கிறத அவங்க கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். இதை ஒருக்க பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்கான ஆனுவல் பே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ரூபாய் 5,40,000லேருந்து 7,20,000 பர் இயர் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னா வெப் டெவலப்பர். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelors in computer science, software engineering or related ஃபீல்ட்ஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ஸ்கில் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum of 2 years experience in front end and back end development using HTML, CSS, JavaScript, React, Angular, Node.js, Python or ஜாவாவில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்கான டிஸ்கிரிப்ஷன், அந்த போஸ்டிங்க்கான டிஸ்கிரிப்ஷன் என்னங்கிறதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கான ஆனுவல் பே பார்த்தீங்கன்னா 6,60,000லேருந்து 8,40,000 வரையிலும் பர் ஆனம் ரேஞ்ச் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அடுத்ததாக ஜிஐஎஸ் அனாலிஸ்ட். இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா bachelors or master degree in geography, geo informatics, environmental science or related ஃபீல்டில் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? இவங்களுக்கான ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum of 2 years experience working with GIS tools like ArcGIS, QGIS, spatial databases and data visualization tools like Tableau or Power BI அதில் இருக்கலாம் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இவங்களுக்கான டிஸ்கிரிப்ஷனும் கொடுத்துருக்காங்க, ஜாப் டிஸ்கிரிப்ஷன், ஓகேவா? இவங்களுக்கான ஆனுவல் பே பார்த்தீங்கன்னா 5,40,000லேருந்து 7,20,000 பர் இயர் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக கிராஃபிக் டிசைனர். இது பார்த்தீங்கன்னா qualification bachelors or master degree in graphic design, visual arts or related field சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸ்கில்ஸ் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா minimum of 2 years experience using Adobe Creative Suite, Photoshop, Illustrator, InDesign with a portfolio showcasing social media content and marketing visuals இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களுக்கான போஸ்டிங் டிஸ்கிரிப்ஷன் என்னங்கிறதையும் இங்கே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓகேவா? இவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா 4,20,000லேருந்து 6 லட்சம் வரையிலும் பர் இயர் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். ஸோ இதில் வந்து அந்த ஜென்ரல் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் இங்கே கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையும் ஒரு வாட்டி கிளியராக பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் முதல்ல இந்த நோட்டிஃபிகேஷனை கிளியராக படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஆன்லைன் மூலமாக சப்மிட் பண்ண ஆரம்பிங்க, ஓகேவா? ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.